பக்கத்தில் வந்துட்டாங்க.
Sir sir.
வாங்க, அதையும் கவனமா வச்சு பேசுங்க. சூப்பர். இங்க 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 ஒரு ஸ்டூடெண்ட். அடுத்து நீங்க.
பண்ணுவோம். ட்ரக்ஸை வந்து எப்படி நீங்கள் அவாய்ட் பண்ணணும், அதை எப்படி ப்ரிவென்ட் பண்ணணும் அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஸ்ட்ரீட் ப்ளே மாதிரி அவங்களுக்கு பண்ணுவோம். இப்போ ஸ்ட்ரீட் ப்ளே பார்த்தீங்கன்னா வீதி நாடகம் வந்து அவங்க நடிச்சு காட்டுவோம். ஒரு போதையில் வந்து
N C C, uh, N C C we have started.
இப்ப மினிஸ்டர் வருவாரு, புக் இருக்கா? என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கும் மாணவர்கள் தங்களுக்குரிய இடத்தில் அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
நன்றி. போதைப் பொருட்கள் இல்லா தமிழ்நாடு, Drug Free Tamil Nadu மாநில அளவிலான பெருந்திரள் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி மற்றும் விருதுகள் வழங்கும் விழா.
மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களையும் காணொலி வாயிலாக அவர்களையும் அமலாக்கத்துறை கூடுதல் காவல்துறை இயக்குனர் அவர்களையும் சென்னை மாநகர் காவல் ஆணையர் அவர்களையும் நிகழ்ச்சியில் முப்பத்தி ஏழு மாவட்டங்களில் உள்ள மாணவ மாணவியர் காணொலி வாயிலாக இணைந்து வகையில் இணைய வழியாக சிறப்பு நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. மாண்புமிகு முதலமைச்சரின்படி பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் சுமார் பதினாறு ஆயிரம் பொது
உங்களுடைய உழைப்பு, உங்க விழிப்புணர்வு பணியை எடுத்து செல்லும் போது நம்ம சமூகத்தை ஒரு சிறந்த சமூகமாக, ஏற்கனவே நம்ம சிறந்த சமூகம் தான், அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி செல்லும்
நாட்டோட நலனையும் சேர்த்தே கெடுக்கும். எங்கேயும் எப்போதும் எல்லோருக்கும் எனக்கு வேண்டாம், நமக்கு வேண்டாம்.
நம் முதல்வரின் பாச.
அன்பும்
மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் காணொலி காட்சி மூலமாக இணைந்திருக்கக்கூடிய அனைத்து அமைச்சர் பெருமக்களுக்கும் மாணவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் வந்திருக்க தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்திற்கு உள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த போதைப் பொருட்கள் உற்பத்தி துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன். நன்றி.
உறுதிமொழியை ஏற்று சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் அனைவன் பதக்கம் இரண்டு.
மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நினைவு பரிசு மற்றும் புத்தகங்களை வழங்கி சிறப்பிப்பார்கள், கௌரவிப்பார்கள் அவர்களுக்கு. இதனைத் தொடர்ந்து மதிப்பிற்குரிய திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற மதிப்பிற்குரிய கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களுக்கும் நினைவு பரிசுகள் வழங்கப்படுகிற பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. உதவி இயக்குனர் கலால் அவர்கள் மதிப்பிற்குரிய மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலர் அவர்களுக்கு கண்காணிப்பாளர் அவர்களுக்கு நினைவு பரிசுகளை வழங்குகிறார்கள்.
Sir sir sir.
பரிசுகள் வழங்கப்படுகிறது.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களால் வழங்கப்படுகிறது. முதலாவதாக போதை எதிர்ப்பு மன்றத்தில் அரசு மகளிர் உயர்நிலைப் பள்ளி வெள்ளியூர். தயாரா இருங்க வெள்ளியூர்.
இங்க பாரு, இங்க பாரு டீச்சர்.
அரசு மகளிர் உயர்நிலைப் பள்ளி வெள்ளியூர். இதனைத் தொடர்ந்து கே எல் கே அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி கும்மிடிப்பூண்டி தயாரா இருங்க. கே எல் கே பள்ளி மாணவர்கள் தயாரா இருங்க.
யாரா சொல்லி முடிச்சோம் பாரு.
ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள்.
ஆ மேடம்
ஸ்ரீநிகேதன் மெட்ரிக் பள்ளி மாணவர்கள் எல்லாம் அவங்க கை தட்டி எல்லாரும் ஆரவாரம் கொடுக்கலாம் எல்லாரும் மாணவர்களுக்கு. இதனைத் தொடர்ந்து நாட்டு நல பணி திட்டம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி பேரம்பாக்கம் தயாரா இருங்க. அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி பேரம்பாக்கம் பேரம்பாக்கமா? அதனைத் தொடர்ந்து டிஆர்பிசிசி இந்து மேல்நிலைப் பள்ளி திருவள்ளூர் தயாரா இருங்க. செயின்ட் ஆனிஸ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி
சார் இந்த பக்கம் பாருங்க சார்.
உதயா சேர்த்து நிறுத்திக்கோ உதயா.
சார்
அங்கே பாரு, எஸ்பி எஸ்பி சார் மஸ்டாங்க
செயின்ட் ஆனிஸ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி. அடுத்ததாக போதைப் பொருள் எதிர்ப்பு மன்றம், அதன் ஸ்ரீ சந்திரபிரபு ஜெயின் கல்லூரி மீஞ்சூர்
சார்
பள்ளி கல்லூரி ஆசிரியர் மற்றும் மாணவர்கள் மேடை அருகே வாங்க, கொஞ்சம் விரைவா வாங்க. சந்திரபிரபு ஜெயின் கல்லூரி மீஞ்சூர். மகாலட்சுமி மகளிர் கல்லூரி பருத்திப்பட்டு தயாரா இருங்க. மகாலட்சுமி மகளிர் கல்லூரி. எஸ்ஏ கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திருவேற்காடு தயாரா இருங்க. அடுத்ததாக எஸ்ஏ திருமுருகன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொசான்பாளையம் தயாரா இருங்க.
தலை இல்லை
திருமுருகன் இருக்கீங்களா? அவங்க போனதுக்கு அப்புறம் நீங்க வாங்க.
எங்கே இருக்குது?
வயலண்ட் அவங்க பியா
வாங்க திருமுருகன் வாங்க. டிஆர்பிசிசி இந்து கல்லூரி பட்டாபிராம். ஸ்ரீதேவி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி Ponneri.
ஆ
Madam Bhavani madam Sridevi எங்க இருக்காங்க? Sridevi arts science Sridevi arts and science Sridevi கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பொன்னேரி.
இதனைத் தொடர்ந்து Thomas Jefferson, Thomas Jefferson sir ஸ்டேஜ்க்கு கொஞ்சம் குயிக்கா வாங்க. Doctor Stella Joseph, school principal doctor Stella Joseph.
பாராட்டு சான்றிதழையும் இரண்டாம் பரிசுக்கான எழுபத்து ஐந்தாயிரம் ரூபாய் காசோலையும் வழங்கி சிறப்பிக்கிறார்கள் நம்முடைய
Sir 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 அப்படி
Sir side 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 வந்து
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர்.
கொஞ்சம் நீங்க எல்லாம் வைடா போங்கப்பா. நீங்க நீங்க எல்லாம் பின்னாடி போங்க, அப்பதான் எல்லாம் கவர் ஆவாங்க. கொஞ்சம் பின்னாடி வைடா போயிடுங்க
சார். அண்ணா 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 இங்கே பாருங்கண்ணா.
Sir.
Sir sir
sir ஓகேவா
okay okay sir chair fill பண்ணுங்க சார்.
மேடம்?
அடுத்ததாக முதல் பரிசுக்கான சான்றிதழையும் ஒரு லட்சம் ரூபாய்க்கான காசோலையையும் வழங்கி சிறப்பிக்கிறார்கள் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள்.
சார் போதும் போதும், வாங்க அப்படியே வாங்க. போதும் சார்,
எடுக்கவே இல்லை எடுக்கவே இல்லை
ஆன்டி ட்ரக் கிளப் அமைப்பு வகையில்
போதும் வாங்க.
சார், எடுக்கவே இல்லை. நீங்கள் இப்போ தான்
சிறந்த
பார்த்தா பார்த்தா
உட்கார வச்சு
விழிப்புணர்வு பணிகளை மேற்கொண்டதில் இரண்டாம் பரிசுக்கு சிலம்பரசன் அவர்களையும் அன்புடன் மேடைக்கு
இறங்கு இறங்கு இறங்கு.
மேடம்.
அழைக்கின்றோம். இவர்களுக்கு.
இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களின் சார்பாக போதை எதிர்ப்பு விழிப்புணர்வு.
ஆ.
கதை கேளு கதை கேளு குடிகாரன் கதை கேளு, சதிகாரன் கதையத்தான் காதார நீ கேளு. கதை கேளு கதை கேளு குடிகாரன் கதை கேளு, சதிகாரன் கதையத்தான் காதார நீ கேளு. குற்றவாளி யாருன்னு நீயோ கொஞ்சம் பாரு, கிணத்துக்குள்ள எட்டி பார்த்தா அவனே தெரிவான் பாரு. கதை கேளு கதை கேளு குடிகாரன் கதை கேளு, சதிகாரன் கதையத்தான் காதார நீ கேளு.
அண்ணன்மாரே, அக்கா மாரே, தம்பி மாரே, என் அன்பார்ந்த ஆசிரியர் மாரே, இங்க கூடியிருக்க எல்லாருக்கும் ஸ்ரீநிகேதன் குழு சபா வணக்கம்.
இன்னைக்கு நாம எதுக்கு இங்க கூடி இருக்கோம்னா, இன்னைக்கு போதை ஒழிப்பு தினம். அதனால ஊர்ல நிறைய உயிர் மரணம். நம்ம எல்லாருமே இல்லைன்னா
ஐயோ தொல்லை தொல்லை தொல்லை. வீட்டுக்கு போனா ஹோம்ஒர்க் தொல்லை,
ஆமா, ஹோம்வொர்க் தொல்லை.
ஸ்கூலுக்கு போனா கிளாஸ் ஒர்க் தொல்லை, அது மட்டுமா எக்ஸாம் படின்னு எக்ஸாம் தொல்லை வேற.
ஆமா, எக்ஸாம் தொல்லை.
எப்படிதான் நீங்களா படிக்கிறீங்களோப்பா, வாழவே பிடிக்கல.
அடா, ரொம்ப சோகமா இருக்க போல.
பின்ன என்னடா, வீட்டுக்கு போனா ஹோம்ஒர்க் எழுதுன்றாங்க, ஸ்கூலுக்கு வந்தா கிளாஸ் ஒர்க் எழுதுன்றாங்க, வாழவே பிடிக்கலடா.
நீ சொல்ற எல்லா பிரச்சனையும் எனக்கும் இருக்குதுடா.
அதான் தெரியுது, எப்படி இவ்வளவு சந்தோஷமா இருக்கிற நீ மட்டும்?
அதுக்கெல்லாம் என்கிட்ட ஒரு பொருள் இருக்கு.
என்ன பொருள்ரா?
இந்தா இத புடி.
என்னதுடா இது?
இதுதான் போதை பொருள்.
அதெல்லாம் வேணாம்டா. ஸ்கூல்ல ஆன்டி ட்ரக் கமிட்டின்னு ஒண்ணு இருக்குது, பார்த்தா கண்டுபிடிப்பாங்க. அதெல்லாம் நீ வச்சுக்கோ.
அதெல்லாம் எந்த கமிட்டியால கண்டுபிடிக்க முடியாது, நீ போடு.
இது போட்டா போயிடுமா? போயிடும்ல.
போயிடும் போயிடும்.
டேய் நல்லா இருக்குடா.
அதான் நான் சொன்ன போடுறான்னு சொல்லிட்டு.
ஆனா எனக்கு ஏதோ ஆற மாதிரியே இருக்குடா.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதுடா.
எனக்கு ஏதோ ஆறுடா, என்ன புடுறா டேய்.
இருடி, என்னடா ஆச்சு என்னடா ஆச்சு? யாரும் பாக்கலப்பா.
Tension, tension, tension. I don't like it. I avoid, but tension likes me. I can't avoid it.
ஐயா, தோர இங்கிலீஷ்லாம் பேசுது, சி தமிழ்ல பேசு.
ரைட்டு. வேலைக்கு போனா பொண்டாட்டி தொல்லை,
ஆமா.
ஆமா, பொண்டாட்டி தொல்லை.
வீட்டுக்கு வந்தா மேனேஜர் தொல்லை,
ஆமா, மேனேஜர்
மாத்தி சொல்றான்.
ஒரே டென்ஷனா இருக்கியா?
ரொம்ப ஜாலியா இருக்க போல.
அது என்ன பார்த்தா ஜாலியா இருக்க மாதிரி தெரியுதா உனக்கு?
சோகமா இருக்கியா?
ரொம்ப சோகமா இருக்கேன்டா.
என்னடா புது வேலை கிடைச்சிச்சு, கல்யாணம் பண்ணிட்டேன், ஜாலியா தான்டா.
டேய், அதுதான்டா பிரச்சனையே. வேலைக்கு போனா பொண்டாட்டி தொல்லை, வீட்டுக்கு வந்தா மேனேஜர் தொல்லை.
ஏய், ஏலக்கா மாத்திரை பாடுறா.
டேய், இதுதான்டா கரெக்ட், சொல்றேன் கேளு. வேலைக்கு போனா பொண்டாட்டி எப்ப வருவ எப்ப வருவேன்னு போன் அடிக்கிறான். வீட்டுக்கு வந்தா மேனேஜர் அந்த டாக்குமெண்ட் அனுப்பு இந்த டாக்குமெண்ட் அனுப்புன்னு சாவடிக்கிறான். என்ன பண்றது சொல்லு? இதுல வந்துட்டு இருக்கம்மா.
எப்போ வருவீங்க?
தோமா வந்துட்டமா பாருமா.
எப்ப வருவீங்கன்னு கேட்டேன்.
தோ வந்துட்டே இருக்கம்மா, தோ வந்துட்டமா, வாசல்ல இருக்கம்மா. ஹலோ ஹலோ, அப்பாடா முடிஞ்சுப்பா.
என்னடா எப்படி பயப்படுற?
பா, இதான் பையன் லைஃபே ஓடுது.
பாவம்டா. ஆனா உனக்கு இருக்கிற கஷ்டம் எனக்கு இருந்துச்சு, ஆனா இப்ப எதுவுமே இல்ல பாத்தியா?
எப்படிடா வேலைக்கும் போறது இல்ல, சம்பாதிக்கிறதும் இல்ல, இவ்வளோ ஜாலியா இருக்க?
நம்ம கிட்ட ஒரு பொருள் இருக்குடா.
என்னடா பொருள்?
கைய கட்டு, இத போடு.
இது போட்டா என்னடா இது?
ரெண்டா போதை பொருள்.
டேய், இதை தான் கவர்மெண்ட் பேன் பண்ணி வச்சிருக்காங்களேடா.
டேய், உனக்கு பிரச்சனை போனா இதை போடு, வேணாம்னா போ.
போட்டா போயிடுமா? போயிடும்ல?
போயிடும் போயிடும். போடும்போது அப்படியே சொர்க்கத்துக்கே போற மாதிரி இருக்கும்டா.
நல்லா இருக்குடா, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? டேய், என்னடா ஆச்சு?
என்ன அக்கா, எப்படி இருக்கீங்க?
ஆ, நான் நல்லா இருக்கேன். என் ப என் பையனை இன்னைக்கு ஒரு புது ஸ்கூல்ல சேர்த்திருக்கேன். அவன் படிச்ச எதிர்காலத்துல ஒரு டாக்டரோ இல்ல இன்ஜினியரோ ஆயிடுவான். என் வீட்டுக்காரோ இன்னைக்கு தான் ஒரு நல்ல இடத்துல வேலைக்கு போயிட்டு இருக்காரு. அவர் சம்பாதிச்சிட்டு வரது நாங்க சந்தோஷமா இருப்போம்.
அப்படியாக்கா, சந்தோஷம்.
ஐயோ அக்கா, உங்க பையனும் உங்க புருஷனும் ரோட்ல விழுந்து கிடக்குறாங்க. பேச்சு மூச்சு எல்லாம் போய் பாருங்க. என்ன சொல்ற? அது அவங்களா இருக்காங்க, நல்லா பாத்தியா?
அவங்க போய் பாருங்க உண்மையாவே.
ஐயோ சாம், உனக்கு என்னடா ஆச்சு? இங்க பாருடா, அம்மா வந்திருக்கேன்டா. சாம் இங்க பாருடா. ஐயோ நான் பெத்த ராசா, எந்திரிடா டேய், உனக்கு என்னடா ஆச்சு? கடவுளே, எந்திரிடா டேய். சாம், நீ படிச்சு டாக்டரோ இல்ல இன்ஜினியரோ ஆவ நினைச்சேன். ஐயோ நான் கண்ட கனவெல்லாம் எந்திரிடா டேய். சாம் இங்க பாருடா, அம்மா வந்திருக்கேன், வாடா வீட்டுக்கு போலாம் டேய். இங்க பாருடா சாம். ஏங்க உங்களுக்கு என்னங்க ஆச்சு? ஏங்க உங்களுக்கு என்னங்க ஆச்சு? இங்க பாருங்க, இங்க பாருங்க, நீங்க வேலைக்கு போய் சம்பாதிச்சுட்டு வருவீங்கன்னு நினைச்சேனே. இங்க பாருங்க, உங்க வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு போலாம், எந்திரிச்சு வாங்க. ஐயோ கடவுளே, நான் நடு தெருவில் நிக்கிறேன், எந்திரிச்சு பாருங்க, என்ன பாருங்க. ஐயோ பாத்தீங்களா, என் நான் ஆசாசியா வளர்த்த என் பையன் செத்து கிடக்குறான். என் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டு வருவாருன்னு நினைச்சேன், இங்க விழுந்து செத்து கிடக்குறாரு. இனிமே நான் நடுவு தெருவில் நிக்கிறோம். ஐயோ கடவுளே, நான் என்ன பண்றது?
பாத்தீங்களா, ஒரு குடும்பம் இந்த நிலைமைக்கு வந்தது எது காரணம்? யார் காரணம்? எல்லாம் இந்த பாழா போன போதைப் பொருள் தான்.
ஆமா, இந்த போதைப் பொருள் தான் நம்ம நாட்டுல பல குடும்பம் பாதிக்கப்பட காரணமா இருக்கு. நம்ம எல்லாம் சேர்ந்து இந்த போதைப் பொருளை ஒழிக்கணுமா இல்லையா சொல்லுங்க.
ஆமா, பாத்தீங்களா, இந்த குடும்பத்துல புள்ளையும் சரி அப்பாவும் சரி போதைக்கு அடிக்ட் ஆயிட்டு ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. அதனால இந்த மாதிரி ஒவ்வொரு குடும்பத்திலும் நடக்கூடாது என்று நம்ம போதையை ஒழிப்போம் என்று உறுதிமொழி எடுப்போம். போதையை ஒழிப்போம், உயிரை காப்போம்.
உயிரை காப்போம்.
நன்றி கூறும் கற்பக மரம் கனியை தந்து நிழல் தருவது போல் கரம் நீட்டியோருக்கு நன்றியின் மலத்தொகை தருவதே எங்கள் கடமை. இன்று போதைப் பொருள் எதிர்ப்பு உறுதிமொழி நிகழ்வின் பொன்னான பொழுதில் எங்கள் ஸ்ரீ நிகேதன் குடும்பத்தின் நெஞ்சம் கனிந்த நன்றியை பகிர்வதில் பெருமை கொள்கிறேன். இந்நிகழ்விற்கு தலைமை தாங்கி மாவட்ட முன்னேற்றத்தின் துடிப்பான தளபதி திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் உங்கள் அருள்மிகு வருகையும் ஆன்டி ட்ரக் கிளப் போர்டு திறப்பும் எங்கள் மாணவர்கள் மனதில் நலத்துக்கும் நன்னடத்தைக்கும் ஒரு நிழற்குடையாக அமையும். இந்நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்த சிறுபான்மை நலனும் வெளிநாட்டு தமிழர் நலனும் உறுதி மனதுடன் சுமந்து வரும் மாண்பு நாசர் அவர்கள், உங்கள் வருகை எங்கள் பள்ளி வானத்தில் மின்னும் நட்சத்திரம் போல் பிரகாசமாய் போதைப் பொருள் இல்லா இளைய தலைமுறை உருவாக்கும் விழிப்புணர்வின் ஒளிபரப்பி நிற்கின்றது. அறிவின் அரண்மனைகளை எழுப்பும் திருவள்ளூர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அவர்களே, உங்கள் கல்வி சார்ந்த பார்வையும் எங்கள் மாணவர்களுக்கு அளிக்கும் ஊக்கமும் இந்நிகழ்வின் உயிரோட்டமாக அமைந்தது.
சட்டமன்ற உறுப்பினர் திருவள்ளூர் அவர்களுக்கும் எம்எல் எம்எல்ஏ திரு கும்மிடிப்பூண்டி அவர்களுக்கும் பொன்னேரி எம்எல்ஏ அவர்களுக்கும் எங்கள் எங்கள் சிரம் தாழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றியை சொல் மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் நன்றியை சொல்வதற்கே நன்றி. ஸ்ரீ நிகேதனின் மனங்கள் நிறைந்த நன்றியின் மொழி.
भारत भाग्य विधाता पंजाब सिंधु द्राविड उत्कल बंगा विंध्य हिमाचल यमुना गंगा उच्छल जलधि तरंगा। तव शुभ नामे जाहे, तव शुभ आशीष माहे, गाहे तव जय गाथा। जनगण मङ्गलदायक जय हे।